ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய நிறைய kitchentips தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டிப், நாம் டெய்லியுமே வியர் பண்ணுற கோல்டு இயரிங் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தான். இது நான் டெய்லியுமே யூஸ் பண்ணுற தோடு. இது கூடு மாடலில் இருக்கிறனால இதில் சீக்கிரமாக டஸ்ட்டு சேர்ந்துரும், பார்க்குறதுக்கு ரொம்ப டல்லாக இருக்கும். இப்போ இதை க்ளீன் பண்ணலாம். ஸோ இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதோட ஷாம்பு சேர்த்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 15 நிமிஷம் போல் இதை நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு ப்ரெஷ் வச்சு உள்பக்கம் வெளிப்பக்கம் இப்படி எல்லா பக்கமும் இதை நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சிட்டு இதை நல்ல தண்ணியில் மறுபடியும் நல்லா கழுவி எடுத்துட்டோம்னா சூப்பராக புதுசு மாதிரியே பாலிஷ் பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ கோல்டு ஜுவல்ஸ்லாம் நீங்கள் கடையில் கொடுத்து பாலிஷ் பண்ண வேணாம், வீட்டிலையே ஷாம்பு வாஷ் பண்ணிட்டீங்கனாலே நல்லா புதுசு மாதிரி ஆயிரும்.
மல்லிகைப்பூவை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எடுத்தாலும் அதோடைய ஸ்மெல் ஒரு வாரத்துக்கு போகிறதில்ல. ஸோ பூவோட ஸ்மெல் ஃப்ரிட்ஜில் கொஞ்சமும் லீக் ஆகாமல் அதே சமயத்தில் பூவை ஃப்ரெஷ்ஷாகவும் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பூவை இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் சுற்றிக்கோங்க. இப்போ இதை ஒரு கவரில் போட்டு லாக் பண்ணிடுங்க. கவர்க்குள்ளே காற்று இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்படி காற்று இருந்துச்சுன்னா அதை லீக் பண்ணி விட்டுருங்க. இப்போ அதை ஒரு பாக்ஸில் போட்டு மூடிடுங்க. இப்படியே இதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது பூவோட ஸ்மெல் கொஞ்சமும் ஃப்ரிட்ஜில் வெளியில் வராது. அதே சமயத்தில் பூவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மண்டை வெல்லம் சில சமயம் ரொம்ப ஹார்டாக இருக்கும், உடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதை நீங்கள் கை வலிக்க டம்மு டம்முன்னு போட்டு உடைக்க வேண்டாம். ஈஸியாக இதை தூளாக்கிடலாம். அதுக்காக கடாயில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. அது மேலே இந்த வெல்லத்தை வச்சு 5 நிமிஷத்துக்கு இதை ஹீட் பண்ணுங்கள். 5 மினிட்ஸ் ஹீட் பண்ணால் போதும். அதுக்கு மேலே இதை சூடாக்க வேண்டாம். இந்த ஹீட்லேயே வெல்லம்லாம் கொஞ்சம் மெல்ட் ஆகி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை ஒரு கிரேட்டரில் இந்த மாதிரி துருவுனீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக துருவுறதுக்கு வரும். வெல்லம் கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா லைட்டாக ஆற விட்டுட்டு துருவுங்க. இந்த மாதிரி ஈஸியாக பூ மாதிரி துருவிடலாம். இந்த சர்க்கரை நீங்கள் மெஷர் பண்ணி போடுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுத்ததான் கீரை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த கீரையை கட்டை அவிழ்த்துட்டு இதை நல்லா விரித்து விட்டுருங்க.
இது அரைக்கீரை குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதிக சத்துக்கள் நிறைஞ்ச இந்த கீரை அவங்களுக்கு சீக்கிரமே செரிமானம் ஆகிரும். இந்த கீரையை க்ளீன் பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த கீரையோட தண்டு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ தண்டோடையே நம்ம இந்த கீரையை சமைக்கலாம். ஸோ நடுவில் இருக்கிற பெரிய தண்டை விட்டுட்டு சின்ன காம்போட இந்த இலைகளெல்லாம் பிச்சு வச்சுக்கோங்க. இடையிடையே புல்லு மாதிரி வேறு இலைகள் இருந்துச்சுன்னா அதை கீழே போட்டுருங்க. ஓட்டைக்கீரை பழுப்பு கீரை இருந்தாலும் அதையும் கீழே போட்டுருங்க. பழுப்பு கீரையோடு சேர்த்து சமைச்சோம்னா வயிறு ஏதாவது பிரச்சனை பண்ணும். ஸோ இந்த சின்ன சின்ன காம்போடைய இலைகள் எல்லாத்தையும் பிச்சு வச்சுக்கலாம். கீரை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ தண்ணியில் எப்போவுமே கீரையை இருத்து க்ளீன் பண்ணாதீங்க. இந்த மாதிரி அள்ளி வச்சு க்ளீன் பண்ணுங்கள். அப்போ தான் கீரையில் இருக்கிற மண் தூசுலாம் கீழே படிஞ்சிரும். கீரை நல்லா சுத்தமாயிரும்.
இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் கடையில் திங்ஸ் வாங்கும்போது, பார்சல் வாங்கும்போது நிறைய கிடைக்கும். இதை எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வீட்டில் நம்ம நிறைய விஷயங்களுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பாக வீட்டில் உள்ள மளிகை பொருட்கள், இந்த மாதிரி பாக்கெட்டில் மீந்த பொருட்கள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றுக்கும் டப்பா தேடி kitchen ஃபுல்லாக டப்பாவாக அடுக்கி வைக்க முடியாது. இந்த மாதிரி மீதம் இருக்கிறத அந்த பாக்கெட்லேயே நீங்கள் ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இது எல்லாத்தையுமே மொத்தமாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடலாம். நமக்கு இடமும் சேவ் ஆகும். இந்த ரப்பர் பேண்டை அப்படியே வச்சுட்டிங்கன்னா இது மெல்ட் ஆகி எல்லாமே ஒன்று சேர்ந்துடும். அப்படி சேராமல் இருக்க இதோட கொஞ்சமாக பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்படி வச்சிங்கன்னா ரப்பர் பேண்ட் வந்து மெல்ட் ஆகாமல் அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக காலிஃப்ளவர் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் மற்ற காய்கறிகளை கழுவுற மாதிரி காலிஃப்ளவர் கழுவ முடியாது. அது நெருக்கமான பூவாக இருக்கிறனால அதில் நிறைய கிருமிகள் இருக்கும், புழு இருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தண்ணியில் காலிஃப்ளவரை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காலிஃப்ளவர் வேக வைக்க வேணாம். இந்த தண்ணி ஒரு கொதி வந்தால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த காலிஃப்ளவரை நீங்கள் கிரேவிக்கோ பொரியலுக்கோ ஃப்ரையோ பண்ணலாம். ரொம்ப க்ளீனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு முக்கியமான டிப் தான் நம்ம பார்க்க போகிறோம். சில சமயங்களில் நம்ம வீட்டில் டோர் இந்த மாதிரி சத்தம் போடும். அந்த சத்தம் கேட்குறதுக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும். வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க தூங்கும்போது டோர் ஓப்பன் பண்ணால் இந்த மாதிரி சவுண்டு வந்துச்சுன்னா அவங்க டிஸ்டர்ப் ஆகிடுவாங்க. இந்த மாதிரி சவுண்டு வராமல் இருக்க வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய்னாலும் எடுத்துக்கோங்க. அதை டோர் ஜாயின்ஸில் ஃபுல்லாக ஊற்றிடுங்க. இப்படி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் டோரை மூடினாலும் திறந்தாலும் எந்த சவுண்டுமே வராது.
அடுத்ததாக நம்ம டக்குன்னு செய்கிற ஸ்வீட் கேசரி தான். வீட்டில் கெஸ்ட்டு வந்ததும் உடனே ஈஸியாக செஞ்சுருவோம். அதுக்காக நம்ம ரவை வாங்கி வச்சோம்னா சீக்கிரமாகவே அதில் புழு வந்துடும், வண்டு வச்சிரும். அப்படி வராமல் இருக்க ரவை வாங்கிட்டு வந்ததுமே இந்த மாதிரி வாணலியில் போட்டு நிறம் மாறாத அளவுக்கு நல்லா வறுத்துருங்க. இப்போ இதை ஆற விட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணுங்கள். வண்டு புழுக்கெல்லாம் பாய் பாய் சொல்லிடுங்க. அடுத்ததாக kitchen உக்கு தேவையான ஒரு சூப்பரான டிப் பார்க்கலாம். பருப்பு வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா பருப்பு பொங்கி மூடி ஃபுல்லாக மஞ்சள் படிஞ்சிரும். அப்படி வராமல் இருக்க பருப்பு வேக வைக்கும்போது அதோட வெங்காயம், தக்காளி, பூண்டு இந்த மாதிரி சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. இப்போ இதை மூடி வச்சு நல்லா வேக வச்சிடலாம். ஸ்டீம் ரிலீஸ் ஆன உடனேயும் இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ மூடி மேலே பருப்பு கொஞ்சமும் ஒட்டலை. அதே சமயம் பருப்புமே நல்லா வெந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அரிசி மாவு மிஷின்லேருந்து திரித்து வச்சுருப்போம். ஸோ இது திரிச்சிட்டு அந்த சூட்டோடையே அப்படியே மூடி வச்சிடாதீங்க. இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுட்டு இதோட 4-5 பிரியாணி இலையை போட்டு மூடி வைங்க. இந்த மாதிரி வைக்கும்போது மாவு எவ்வளோ நாளானாலும் வண்டு வைக்காமல் புதுசாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். kitchen இல் சமைச்சு முடிச்சுட்டு மீதமாக இருக்கிற இந்த புளியை கீழே தான் போடுவோம். இனிமேல் அப்படி கீழே போடாதீங்க. பாத்ரூம் டேப்பில் அல்லது உப்புக்கரை எந்த இடத்துலலாம் இருக்கோ அந்த இடத்துலலாம் இந்த மீதமான புளியை நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. ஸோ இதை நாலா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக இதை அப்படியே ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நல்லா கழுவி விட்டுருங்க. அது உப்பு கரையெல்லாம் போக்கி டேப்பை நல்லா ஷைன் ஆக்கிரும். இங்கே பாருங்கள், நான் கழுவுன டேப் எவ்வளோ பளபளன்னு இருக்குன்னு. அடுத்ததாக என்ன தான் அடுப்பு கிட்டக்கே இருந்து சமைச்சாலும் பால் பொங்கி வழிகிறத யாராலையுமே தடுக்க முடியாது. அப்படி பால் பொங்கி வடிஞ்சு அடுப்பு ஃபுல்லாக பாலாக்கிரும். இனிமேல் பால் பொங்கும்போது ஒரு தட்டையான மரக்கரண்டியை இந்த மாதிரி பால் பாத்திரம் மேலே வச்சுருங்க. பால் பொங்குனாலும் இந்த கரண்டி மேலே பட்டு கீழே வழியாமல் உள்ளேயே அடங்கிரும். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டிப்பு தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே ஃப்ரிட்ஜில் மாவாட்டி வச்சுருப்போம். கடைசி மாவை ஆக்கும்போது அது கொஞ்சம் புளிச்சிரும், பழைய மாவாயிரும். அந்த மாவை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 1 கப் பச்சரிசி, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு 1 மணி நேரம் போல் இதை ஊற வச்சுருங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணியும் ஊற்றி நல்லா அரைச்சிடலாம். இப்போ அரைச்ச மாவை இந்த புளிச்ச மாவோட கலந்துருங்க.
இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு தோசை சுடும்போது மாவு அன்னைக்கு ஆட்டின மாதிரியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
யூஸ் பண்ண யூஸ் பண்ண மிக்சி ஜாரோட பிளேட்லாம் ஷார்ப்னஸ் குறைஞ்சிக்கிட்டே போகும். ஸோ மிக்சி ஜாரோட பிளேடை எப்படி ஷார்ப் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் முட்டையோட ஓடு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு பவுடர் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது மிக்சி ஜாரில் உள்ள பிளேடு நல்லா ஷார்ப்பாயிரும். இந்த முட்டை ஓடோட பவுடரை கீழே போட்டுறாதீங்க. வீட்டில் செடி வளர்த்திங்கன்னா அதுக்கு உரமாக இதை யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இதை எடுத்துட்டு நல்லா கழுவிடுங்க. பிளேடு நல்லா ஷார்ப்பாக இருக்கும்.
கெட்டில் யூஸ் பண்ணுவோம். கெட்டிலில் சுடுதண்ணி மட்டும்தான் வைப்போம். அப்படியுமே அதில் இந்த மாதிரி கரை பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த கறியை ரொம்ப ஈஸியாக எப்படி போக்குறதுன்னு பார்க்கலாம். கெட்டிலில் 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. அல்லது உங்களுக்கு எவ்வளோ தூரம் கரை இருக்கோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதோட ஒரு பாதி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கோங்க. அதோடைய தோலையும் அதிலேயே சேர்த்துருங்க. இப்போ ஸ்விட்ச் ஆன் பண்ணி விட்டுட்டு தண்ணியை கொதிக்க விடுங்க. இந்த லெமனோடு சேர்ந்து தண்ணி கொதிக்கும் போது கரையும் சேர்ந்து ஈஸியாக போயிடும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு, எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். இப்போ இதை நல்லா அலசி விட்டுட்டு இந்த தண்ணியை சிங்கில் ஊற்றிடுங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப க்ளீனாக ஈஸியாக கரை போயிருச்சு. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வீடுங்களில் நம்ம டெசர்ட்டுக்கு ஏதாச்சும் ஸ்வீட் செய்யும்போது அதுக்கு கார்னிஷ் பண்ணுறதுக்கு நிறைய நட்ஸ் வகைகள் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த நட்ஸ்லாம் முழுமையாக அப்படியே சேர்க்குறத விட இதை கட் பண்ணி சேர்க்கும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ இதை கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இது அந்த அளவுக்கு ஈவனாக ஒன்று போல் வராது, ஒன்று ஒன்று ஒவ்வொரு சைஸில் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்க்கும்போது அந்த அளவுக்கு எல்லா நட்ஸுமே ஈவனாக இருக்காது. ஸோ பார்க்குறதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்காது. அதுக்கு பதில் இந்த மாதிரி பஜ்ஜி துருவுற கிரேட்டர் வீட்டில் வச்சுருப்போம். ஸோ இந்த கிரேட்டர் யூஸ் பண்ணி எந்த நட்ஸ் வேணும்னாலும் துருவிக்கிறலாம். இதில் நீங்கள் நட்ஸ் எல்லாம் துருவி கார்னிஷ் பண்ணும்போது பார்க்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடும்போதும் ரொம்ப க்ரன்ச்சியாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. டெய்லியுமே நம்ம தயிர் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
ஸோ தயிர் உறைய வைக்கும்போது பால் காய்ச்சி ரொம்ப ரொம்ப சூடான பால்லையும் உறைய வைக்காதீங்க. அது ஃப்ரிட்ஜில் உள்ள கூலான பால்லையும் தயிர் ஊற்றி உறைய வைக்காதீங்க. ஒரு மிதமான சூட்டில் உள்ள பாலில் தயிர் உறைய வைக்கும்போது உங்களுக்கு நல்ல திக்கான தயிர் கிடைக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாலை காய்ச்சிட்டு கொஞ்ச நேரம் வெளியில் வச்சுருங்க. ஒரு வெது வெதுப்பாக லைட்டாக ஆறுனதும் அதில் நீங்கள் லைட்டாக தயிர் ஊற்றி உறைய வச்சு பாருங்கள். உங்களுக்கு நல்ல திக்கான தயிர் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஏதாச்சும் ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி பெயிண்ட் கரை ஒட்டிருச்சுன்னா அதை ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் பெயிண்ட் க்ளீன் பண்ணுற அந்த தின்னர் வச்சுருந்தீங்கன்னா அது வச்சு க்ளீன் பண்ணிக்கிறலாம். அது இல்லாத பட்சத்துக்கு வீட்டில் மண்ணெண்ணெய் வச்சுருந்தீங்கன்னா அந்த மண்ணெண்ணெய் வச்சு ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஸோ கொஞ்சமாக மண்ணெண்ணெயை ப்ரெஷ்ஷில் முக்கிக்கோங்க. எந்த இடத்துல பெயிண்ட் பட்டிருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி லைட்டாக அப்படியே ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பெயிண்ட் கரையெல்லாம் ரொம்ப ஈஸியாக போயிடும். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ இந்த டூத் ப்ரஷ் வச்சு லைட்டாக அப்படியே தேய்ச்சி விடும்போது அந்த கரையெல்லாம் நல்லாவே போயிருச்சு. ஸோ இதே மாதிரியே எல்லா இடத்துல உள்ள பெயிண்ட் கரையும் நம்ம தேய்ச்சி விட்டு போக்கிடலாம். உங்களுக்கு டீ யூஸ் பண்ணுற, பால் கொண்டு போகிற ஃப்ளாஸ்க்கு யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து மூடி வச்சிட்டோம்னா மறுபடியும் அதை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதில் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்க ஃப்ளாஸ்கில் இந்த மாதிரி 2 ஏலக்காயை போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி மூடி வைக்கும்போது நெக்ஸ்ட் டைம் ஃப்ளாஸ்க் ஓப்பன் பண்ணும்போது எந்தவித கவுச்சி ஸ்மெல்லும் இருக்காது. அந்த ஏலக்காயோட ஸ்மெல் தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கோதுமை மாவோ அரிசி மாவோ நீங்கள் திரிச்சிட்டு அதை அப்படியே வைக்கிறத விட நல்லா ஆற விட்டுட்டு அதோட இந்த மாதிரி உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு வண்டு வராமல் இருக்கும். மொட்டையான கத்தியை அப்படியே யூஸ் பண்ணாமல் வீணாக்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற பழைய ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. இந்த ஸ்க்ரப்பர் வச்சு கத்தி மேலே நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது பழைய ஷார்ப்னஸ் மறுபடியும் வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஷார்ப்னஸ் போன கத்தியெல்லாம் கீழே தூக்கி போடுறத விட இந்த மாதிரி வீட்டிலையே ஷார்ப் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.